என்னென்ன பண்றானோ தெரியுமா? கேளுங்க அதை கொஞ்சம், அந்த சாங் கொஞ்சம் கேட்டு வாங்க.
thoothukudi kothanar தூக்கி போட்டு.
thoothukudi kothanar இந்த ஆபாசமான பாடல் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பாட்டு இந்த அளவு வைரல் ஆகிறதுக்கு காரணமே இந்த பாட்டு யாருக்கு வந்த கமெண்ட் வச்சு பாடப்பட்டுச்சோ அவங்களாலதான். விஜய் குட்டிமா இவங்க பப்ளிக் ஒப்பீனியன் கேக்குறன்ற பேர்ல மக்களிடத்துல ஆபாசமான கேள்வி கேட்டு போலீஸ்ல மாட்டினவங்க. அதன் பிறகுதான் இவங்க சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டிங் ஆனாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க சில மாதங்களாகவே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஆபாசமான வீடியோக்களை தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இவங்க ஷேர் பண்ற ஆபாசமான வீடியோவுக்கு என்ன மாதிரியான கமெண்ட் வரும்ன்றது நம்மளுக்கே தெரியும். அப்படி வந்த ஆபாசமான கமெண்ட்டுகளை வச்சு உருவாக்கப்பட்ட சாங் தான் இந்த தூத்துக்குடி கொத்தனாருங்கிற இந்த பாடல். இந்த பாட்டை யார் உருவாக்குனாங்கன்னு சரியா தெரியல. ஆனா இத அனிருத்துடைய வாய்ஸ வச்சு உருவாக்கியிருக்காங்க. இந்த பாட்டை பத்தி அனிருத் அவர்களுடைய டீம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த பாட்டை யார் உருவாக்குனாங்கன்னு சரியா தெரியல, ஆனா அவங்க கண்டுபிடிக்கப்பட்டா கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லிருக்காங்க. யூடியூபை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஒண்ணு இருக்கு. அதுல ஆபாசமான விஷயங்களோ இல்ல மற்ற ஒரு சில விஷயங்களோ பண்ணா யூடியூபே அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிடும். ஆனா இன்ஸ்டாகிராமுக்கு அந்த மாதிரி கிடையாது. அதனாலதான் இந்த பாட்டு இந்த அளவுக்கு வைரல் ஆகியிருக்கு. இத பத்தி சைபர் கிரைம் என்ன சொல்றாங்கன்னா, சோசியல் மீடியாவில இந்த மாதிரி ஆபாச வார்த்தைகளையோ இல்ல ஆபாசமான விஷயங்களையோ ஷேர் பண்றவங்கள நாங்க மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி செயல்களை செய்யறவங்க சைபர் கிரைம்ல மாட்டினா கண்டிப்பா குறைஞ்சபட்சம் 3 வருஷம் தண்டனை இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு 5ல இருந்து 10 லட்சம் ரூபாய் வரையும் கூட அபராதம் விதிக்கப்படலாம்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.